Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன ரொம்ப நாள் ஆளே காணும்னு நினைப்பீங்க, கிரிக்கெட் பக்கமே சாயிறீங்கன்னு. அப்படிலாம் இல்லை, கண்டென்ட் இருக்கணும் இல்லையா? ரைட், இப்போ ரொம்ப நாள் ஆச்சு கபடி பேசி, அதனால் எதாவது பேசுவோன்னு நிறைய பேர் சொன்னீங்க, எதாவது பேசுங்க, கமெண்ட் டெல் மீ குயிக்லி அப்படின்னு. ரைட், என்ன பேச போகிற கபடி? நான் ஆல்ரெடி வந்து ரைட் கார்னர் அண்ட் ரைட் கவரை பற்றி பேசணும். ரைட் கார்னரில் ஒரு 3 பேர் சொன்னேன், இவங்களாம் இருக்கணுமா, ரிலீஸ் பண்ணுவாங்களா, ரீட்டைன் பண்ணுவாங்களா என்னன்னு சொல்லுங்கன்னு. அது பார்க்கலன்னா இதே சேனலில் இருக்குது வீடியோ, போய் பார்த்துருங்க. அதே மாதிரி ரைட் கவரும் சொன்ன ஒரு 4 பேர், அதில் அபிஷேக் பேர்லாம் இருந்தது. இவங்களாம் இருக்கணுமா, ரீட்டைன் பண்ணுமா, ரிலீஸ் பண்ணுமா சொல்லுங்கன்னு. பார்க்கணுன்னா அதுவும் போய் பார்த்துட்டு அதோட ரிமார்க்ஸை கொடுத்துருங்க, உங்களோட கமெண்ட்ஸாக எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். ரைட், இப்போ என்ன சொல்ல போகிறேன், லெஃப்ட் கார்னர் ரைட் முடிஞ்சாலும் இப்போ லெஃப்ட் ஸ்டார்ட் பண்ணணும்ல. சி டிஃபென்ஸ் வென்யூ டோர்னமெண்ட் நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான். கிரிக்கெட்டில் எப்படி போலரோ கபடியில் defence is very very important. Defence and allrounder basically. Aslam Inamdar, நீங்கள் சியானே, அவங்க பர்ஃபார்மன்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு. அண்ட் PKL 10 2 மாதம் முடிஞ்சுங்க, முடிஞ்சு போச்சுங்க. மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் முடிய போகுது. கடகடன்னு ஓடி போயிடுச்சு. Ready for PKL ready 11, are you ready? அப்படிதான் PKL 11 ready ஆகிட்டு இருக்காங்க. Retain, release list, purse, NYP, RNYP, YNYP இதெல்லாம் என்னுவீங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். NYP new young player, RNYP retain young player, YNP young new young player, so many young இதெல்லாம் வரணும். அதுக்கப்புறம் தான் ஆப்ஷன் டேட்டு. அதனால் இப்போ எனி மூமெண்ட் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த 4 ப்ராசஸை முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் ஆப்ஷனே வைக்க முடியும். அதுக்கு இனஃப் டைம் தரணும். ஸோ ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜூனில் ஆப்ஷன் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போதைக்கு எல்லாம் IPL ஃபீவராக இருக்கிறனால இந்த நேரத்தில் இதை ரிலீஸ் பண்ண வேணான்னு வெயிட் பண்ணுறாங்களான்னு தெரியல organising committee. But nevertheless and June ஏர்லியில் வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆப்ஷன். அப்போனா ஒரு மாதம் முன்னாடி உங்களை எல்லா டீட்டெயில் கொடுத்தாகணும். யார் யார் பர்ஸு எவ்வளோ வச்சுக்கலாம், எத்தனை பேர் ரிட்டர்ன் பண்ணலான்னு எனி மூமெண்ட் எதிர்பார்ப்போம். இப்போ இல்லைனாலும் எப்போ நடந்தாலும் இந்த ப்ராசஸ் நடந்தால் ஆகணும், ரீட்டன் ரிலீஸ் லிஸ்ட்டு பர்ஸ்லாம். ஸோ இப்போ இல்லைன்னா very soon it is going to come. July August September window எதிர்பார்க்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான், மஷால் ஸ்போர்ட்ஸ் ஆர்கனைசிங் கமிட்டி. பாப்பா என்ன நடக்குதுன்னு. அது வரைக்கும் தான் கிரிக்கெட் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் கிரிக்கெட் வேர்ல்டு கப்பு ஜூனில் முடிஞ்சிடும். கிரிக்கெட் வேர்ல்டு கப்போ. ஸோ ஜூலையில் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறது நல்லாயிருக்கும். கபடி சொல்கிறேன். ரைட், இப்போ லெஃப்ட் கார்னர் ஏதோ சொன்னி சொல்லு அப்படிங்கிறீங்களா? சொல்கிறேன். ஒரு 5 பேர் சொல்கிறேன், அவங்களோட ஸ்டாட்ஸோட. இவங்களாம் ரிட்டர்ன் பண்ணுவாங்களா ரிலீஸ் பண்ணுவாங்களா நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் கருத்தை. என்னோட நிறைய தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு கபடி பற்றி. நானும் உங்களுக்கு நிறைய கற்றுக்கிறேன். ஸோ தெரியாத விஷயத்தெல்லாம் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். சேர்ந்தே பயணிப்போம். சோஷியல் மீடியா அதுக்கு தானே. ரைட், தட்டுறோம் தூக்குறோம், அது தமிழ் தலைவாசுக்கு. இதுக்கு ஆப்ஷன்லாம் வரட்டும், அது அப்புறம் பார்ப்போம். ரைட், லெஃப்ட் கார்னர் அங்குஷ், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். அவர் 22 மேட்ச்சு 70 பாயிண்ட்டு, சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள் 63 டேக்கிள் தான் பண்ணார். அதில் 70 பாயிண்ட் எடுத்துட்டாரு. 8 ஐஃபை எடுத்து வச்சிருக்காரு மனுஷன். கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுவாங்க தான் நினைக்கிறேன். ஸோ டாப் மோஸ்ட்டாக அங்குஷ் தான். அது இல்லை ஜெய்ப்பூருக்கு. அப்புறம் நம்ம தமிழ் தலைவாசுக்கு ஒரு மேட்ச் சாஹில் குல்லியா பார்க்கணும். ஏன்னா நம்ம குவாலிஃபை ஆகலை. போன சீசன் செமிஃபைனல் வரைக்கும் போனோம். அது மெயின் ரீசன் சாகர், சாஹில் குல்லியா எல்லாமே, அஷாக் குமார், நரேந்தர், அஜிங்க்யா பவார், இமான்ஷு, அபிஷேக், இமான்ஷு 1 2 3 எல்லாமே. பட் போன சீசன் முடிஞ்சு போன சீசன் ரொம்ப பேட் சீசன். ஸோ என்ன ஆகும் தெரில. அதுக்கு மெயின் தான் ஃபஸ்ட்டு கோச் என்ன வந்துட்டார், நகர்ந்தாரா நகர்த்தப்பட்டாரா தெரியல. பட் இப்போ அவர் இல்லை, இன்னும் கோச் வர அனௌன்ஸ் ஆகல. அதுவும் எனி மொமெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். யார் கோச்சாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். சாஹில் குல்லியா அப்போ முடிஞ்சு போன சீசனில் தமிழ் தலைவாஸ் 22 மேட்ச்சு அப்பப்போ பிட்டு பிட்டாக வந்துட்டு போனதான். எடுத்தோன்னா வைஸ் கேப்டன் ஒரு பதவி வேறு கொடுத்தாங்க அவருக்கு. 64 சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள், 69 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. 6 ஐஃபை அவர் பார்ட்டை கரெக்டாக தான் பண்ணார். ஸோ அவர் இருப்பாரா, ரிலீஸ் பண்ணுவாங்களா, உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்கள். மூணாவது யார்? சுமித். எஸ், நிறைய சுமித் இருக்காங்க. இந்த சுமித் வந்து யூபி யோதா சுமித். ஆமாம், இவர் 55 22 மேட்ச் விளையாண்டார், 55 சூப்பர் டேக்கிள், சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள், அதில் 61 பாயிண்ட்டு, 6 வாட்டி ஐஃபை எடுத்திருக்காருங்க சுமித். ரைட்டு எவ்வளோ முக்கியமாக கார்னர், அதே மாதிரி லெஃப்ட் கார்னரும் முக்கியம். ஸோ சுமித் அவர் ரிலீஸ் பண்ணுவாங்க, ரிட்டர்ன் பண்ணுவாங்களா, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்லுங்கள். நாலாவது யாருப்பா? மோஹித். எஸ், ஹரியானா ஸ்டீலர்ஸ். அவர் 22 மேட்ச்சு ஃபைனல் விளாண்டாங்க. 46 சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள், அதில் 47 பாயிண்ட் எடுத்தார். ரெண்டே ரெண்டு ஹைஃபை தான். அவருக்கு சான்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சது. எல்லாமே மற்றவங்களும் பார்த்துக்கிட்டாங்க, ரைட்டு கவர் கார்னர்லாம். அஞ்சாவது யார்? சோம்பேர். யாஸ், you Mumba. Our 15 match தான் விளாண்டா, நிறைய பாயிண்ட் எடுத்துட்டாங்க, 44 பாயிண்ட். ஆமாம், 44 சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள், 44 பாயிண்ட். ஆவரேஜ் பார்த்தாலே ஒரு மேட்சுக்கு கிட்டத்தட்ட 3 வருது. ஆமாம், அதனால தான் நீங்கள் கோகுல கண்ணன் அதை பற்றிலாம் நான் இன்னும் பேசலை. அதில் முகிலன் சண்முகம் அதெல்லாம் போக போக பார்ப்போம். இந்த சோம்பேர் வந்து 4 ஐஃபை வேறு எடுத்திருக்காரு யூ மும்பாக்கு. ஸோ என்னை பொறுத்தவரை அங்குஷ், சாஹில் குல்லியா, சுமித், மோஹித், சோம்பேர் இவங்களாம் ரிட்டர்ன் பண்ணுவாங்களா, ரிலீஸ் பண்ணுவாங்களா, உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அண்ட் லெஃப்ட் கவர் எங்கன்னு கேட்பீங்க. இப்போ தான் லெஃப்ட் கார்னர் முடிஞ்சு, இது முடிஞ்சிட்டு டக்குன்னு கொண்டு வந்துடுறேன். நெக்ஸ்ட்டு அடுத்த கபடி வீடியோ லெஃப்ட் கவரை பற்றி தான். இன்னும் என்னென்ன வீடியோ பேசணும்னு சொல்லுங்கள். நான் எல்லாம் அலசி ஆராய்ச்சி தேடி கண்டுபிடிச்சி உங்களை பேசுகிறேன். இப்போதைக்கு தான் எதாவது கண்டென்ட் கொடுக்கணுமேனு கொடுத்துருங்க. லெஃப்ட் கார்னர் உங்களோட கருத்தை சொல்லுங்கள்லாம். சேர்ந்தே பயணிப்போம். ஒரே பார்த்து பேர் நன்றி. Like, comment, share and subscribe சரிங்க. Thank you so much.